21 பந்தி 61 சேனை தெய்வங்களில் வந்து ஃபஸ்ட்டு பந்தி வந்து ஐயன் பந்தி, அப்புறம் குருநாதன் பந்தி, இதில் வாழ குருநாதன், அங்காள ஈஸ்வரி. ஐயன் பந்தியில் ஐயனார், பூரண புஷ்கலா தேவியார். 21 பந்தியில் வந்து தலைமை மாறலாம், சேனை மாறாது. 7 தலைமை தெய்வங்கள், ஒருவருக்கு துணையாக இருவர் வீதம் 7 × 3 21. ஆக 21 தெய்வங்கள். முதன்மை தெய்வங்கள் வந்து கருப்பர், அக்னிவீரன், ஐயனார், பைரவர், சோனையா, காளி, பேச்சு. 21 பந்தி தெய்வங்கள். மொத பந்திக்கு வந்து சங்கிலி கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, ஐயனார், முத்தையா, லாட சன்னாசி, அக்னிவீரன், மதுரை வீரன், தொட்டியத்து சின்ன, பைரவர், சுடலைமாடன், இருளப்பன், சோனையா, சப்பானி முனியாண்டி, காளியம்மன், பேச்சி ராக்காயி, இருளாயி, தொட்டிச்சி நாகம்மா. ஆக இவர்களே 21 பந்தி தெய்வங்கள். இதில் தலைமை பந்திக்கு ஏற்றாற்போல் சில 61 சேனை தெய்வங்களும் இடமாறி அமர்வார்கள். மேலே சொன்னது போல் 61 சேனைகள், 21 × 3 63 தலைமை, 2 கழித்தால் 61. இதுதான் 21 பந்தி 61 சேனை தளம். நன்றி, வணக்கம்.